Chumma Oru Trip நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு அழகான வித்தியாசமான அது நல்லூர் கோயிலை வச்சு சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நல்லூர் கோயில் கோயிலுடைய இன்றைக்கு கொடியேற்றம் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்குது. மக்கள் எல்லாருமே தூர தூர இடங்கள் இதெல்லாம் வந்து கொண்டிருக்கணும். இங்கேயே இன்றைக்கு தங்க வலிக்கிட்டு இருக்கணும். இங்க இவ்வளவு நாள் திருவிழாவுக்கும் ஃபுல்லாவே இங்கே நின்று கோயிலுக்கு ஒவ்வொரு நாளுமே வரக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய பேர் புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து இங்க வாரினம், வேற வேற மாவட்டங்கள் மாகாணங்கள்ல இருந்து வந்து கொண்டிருக்கணும். இவ்வளவு பேரை சந்திக்கிறதுல எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. ஏண்டா ஒரு ஆள் ரெண்டு பேரும் இந்த கோயிலில் காணுவேன் நாங்கள். ஆனா இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்கிறது அவ்வளவு அழகாவும் இருக்குது, சந்தோஷமாவும் இருக்குது. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய மக்களோட நாங்க கதைச்சு பாவோம். எங்க இருந்து வந்திருக்காங்க, எவ்வளவு காலத்துக்கு கூட வந்திருக்காங்க, என்ன மாதிரி சந்தோஷப்படுறாங்க, அதோட நேர்த்தி கடன் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது, எங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இதை முழுமையா நல்லூர் கோயில் இருக்கக்கூடிய பக்தர்களோட சந்திச்சு கதைப்போம். எங்க இருந்து வரீங்க?
உங்களோட யூடியூப் பாக்குறோம் நாங்க.
சுவிஸ்லேருந்து வரோம்.
சுவிஸ்ல இருந்து வரீங்க. உங்க பிள்ளைகளா?
ம் ரெண்டு பேர்.
ரெண்டு பேர்.
ஆ ஓகே ஓகே. ஏன் வைக்க போடுறீங்க?
அவர் மூத்த, ரெண்டாவது பொண்ணு, இது தங்கச்சி பொண்ணு.
ஆ ஓகே ஓகே. ஓ ஆ ஓகே.
இவாக்கா
நீங்க எங்க சுவிஸ்ல இருக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, எவ்வளவு காலத்துக்கு அப்புறம் வாரீங்க இங்க?
நான் ஒரு வருஷத்தால வரோம்.
நாங்க போன வருஷம் வந்தாங்க.
வந்தீங்களா? உங்களுக்கு காண கிடைக்கல, எங்களுக்கு தெரியல.
இல்ல திருவிழாக்கு வேற இல்ல, நாங்க பங்குனி மாசம் வந்தாங்க.
ஆ ஓகே, சும்மா நார்மல் டைம் பங்குனி மாதம் வந்தீங்க. சரி, இவ்வளவு அதாவது இந்த கொடியேற்றத்துக்கு இப்ப வளமையா நாங்க ஏதாவது போகல ஒரு ஆள் ரெண்டு பேரை பார்ப்போம். ஆனா இன்னைக்கு இவ்வளவு பக்தர்கள் வந்திருக்கணும் இல்ல, உங்களை பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்குது.
ஓ, மிக்க மகிழ்ச்சியா இருக்குது எங்களோட உறவுகளை பாக்குறப்போ. ஆஹ் இப்படித்தான் ஒவ்வொரு வருஷமும் இங்க நடக்கிறது நல்லூர் திருவிழா. நாங்க அப்ப இதுல டிவியில பார்த்தோன்னு இருப்போம், இப்ப நேரா பாக்குறோம்.
ஆஹ் ரொம்ப சந்தோஷம்.
அதுல கூடுதலான சந்தோஷம்
சரி, நீங்க அங்க இங்க இருந்துட்டு அங்க போயிருக்கிறீங்களா புலம்பெயர்ந்து, உங்களுக்கு என்ன மாதிரி மிஸ் பண்றீங்க? எங்கிட்ட இங்க இருக்கக்கூடிய இலங்கை யாழ்ப்பாணத்தை எவ்வளவு மிஸ் பண்ணிடுவாங்க அங்க இருக்கிறார்கள். சாப்பாடுலயும் சரி, உறவுகள்லயும் சரி, எல்லா இடத்துலயும் தண்ணினா உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கு அங்கத்தி வாழ்க்கை?
எங்களுக்கு. அங்கத்தை வாழ்க்கை காசுக்காண்டி உழைக்கிறோம்.
குளிர் வெயில் என்று சொல்லி மாறி மாறி வரும்.
எல்லாத்தையும் தாங்கி கொண்டு
தாங்கி கொண்டு வேலை செய்கிறோம். வேலையால வந்து வீட்டை இருப்போம். சொந்த பந்தங்களை பார்க்கறது பலம் இருந்துட்டு குறைவு குறைவா இருக்கும். இங்கே ஒவ்வொரு நாளுமே சொந்த பந்தங்களை பார்க்கலாம். நினைச்ச உடனே வீட்டை அவங்க வீட்டுக்கு போகலாம். போக்குவரத்துகள் எல்லாம் நல்ல வசதியா இருக்கு. அப்ப உடனே உடனே போய் போய் பார்க்கலாம். அங்க குறைவு.
இப்ப நீங்க இங்க கோயிலுக்கு வந்து யாரையாவது சந்திச்சிருக்கீங்களா? இப்ப எதிர்பாராத விதமா இப்ப சந்திச்சிருக்கீங்களா இன்றைக்கு?
இப்பதான் வாரம் கோயில் வாசலுக்கு.
ஓகே, வந்துட்டு எங்களை சந்திச்சிட்டீங்க, உண்மையா சந்தோஷம்.
ஓ
நீங்க சொல்லுங்க, எங்களுக்கு இப்ப எங்களை வந்ததுமே நான் உங்க வீடியோ பாக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களை வாழ்த்துலாம் சொன்னவர் அண்ணன் தான். வணக்கம் அண்ணா, உங்க பேர் என்ன?
என் பேர் அரவிந்தன்.
சரி, ஓகே. நீங்களும் போன வருஷம் வந்தீங்களா தானே? சரி, பிள்ளைகள் எல்லாம் அடிச்சு கொண்டு வந்திருக்கணும். இதுக்கு முதல் அவியல் வந்திருக்கணுமா இல்ல இதான் அவியல் வரையில
வந்திருக்கேன், திருவிழாவுக்கு வரையில ஃபர்ஸ்ட் டைம். நானும் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு கூட திருவிழாவுக்கு வந்திருக்கேன்.
வந்திருக்கிறீங்க. முந்தி ஃப்ரெண்ட்ஸோட வந்திருப்பீங்க?
இல்ல இல்ல, நாங்க வீடு இதுல பக்கத்துல இருக்கு.
தனியா இருக்கே கல்யாணம் கட்டும் முதல்.
கல்யாணம் கட்டாம சின்ன பிள்ளையில வந்தாங்க. எல்லாம் வீடு இருந்த முன்னால பக்கத்துல வீடு இருக்கு.
பக்கத்துல சரி,
இப்ப த- தங்கச்சியும் வந்திருக்கா லண்டன்ல இருந்து.
எல்லாருமே வந்திருக்கிறீங்க இங்க படையெடுத்து.
ஆஹ். தங்கச்சியும் தங்கச்சியும் ரெண்டு பிள்ளைகளும் வந்திருக்கு.
சரி, இன்னைக்கு கொடியேற்றத்துக்கு இவ்வளவு மக்கள் வந்திருக்கணும், இங்க வந்திருக்கணும் தானே? நீங்க என்ன எதிர்பார்ப்போட வந்தீங்க? இன்னைக்கு இவ்வளவு பேர் வரவினமா என்ன மாதிரி எதிர்பார்த்தீங்களா?
ஓ, நாங்க ஒ- அநேகமா ஒரே ஒவ்வொரு வருஷமும் என்னன்னு சொல்ல, நாங்க முந்தி இங்க இருக்கக்குள்ள இங்கதான் வந்து நிக்கிறோங்க. நம்ம அம்மம்மா இங்க இருக்கிறா, அப்ப இங்க வந்து நாங்க நிக்கிறோம்.
ம்,
நாங்கள் முதல் பந்தல் இருக்குல்ல, அது மேல் வீடு, அங்கதான் நாங்க முந்தி இருக்கிறோம்.
ஆமா.
நாங்கள் ஓ,
அப்ப நல்லூரை பிடிச்சு வச்சுக்கிறீங்க, ஆக்கிரமிச்சிருக்கீங்க நீங்க எல்லாரும்.
நாங்க இங்க முந்தி இருக்கேக்க இதுதான் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இங்கதான் நாங்க நின்று மிஸ் பண்றேல
ஒரு நாள் நாங்க சமைக்க மாட்டோம், கொள்ள மாட்டோம், எதுவுமே செய்ய மாட்டோம், வெளிக்கிட்டு கோயில்ல வந்திருப்போம்.
செய்ய மாட்டோம். ஓ, அப்படியே இருப்போம்.
அப்படியே.
தான் சுத்தி வீதியெல்லாம் சுத்தி அப்படியே வந்திருப்போம். அவ்வளவு ஹாப்பியா போவோம். நிறைய மிஸ் பண்ற திருவிழா அதான் இந்த முறை நிக்கிறோம் நாங்கள்.
ஓ, இந்த முறையும் கட்டாயம். ம்.
அப்படி ப பதினாலு பதிமூணாம் தேதி போயிடுவோம்.
ஆனா எல்லாருமே சொல்லி வேணும்டா, வெளிநாட்டுல இருக்கணும், அவைய சந்தோஷமா இருப்பினோம், எல்லாமே கிடைக்கும்னு சொல்லினா. ஆனா அப்படி உண்மையா இல்லைன்னு கிடைக்காது.
ஆனா இந்த சந்தோஷம் இந்த சந்தோஷம் அங்க கிடைக்காது. ஓ, அதான்.
நாங்கள் கொழும்பில இருந்து வந்த நாங்கள் நல்லூர் கந்தன் திருவிழா நடக்குது.
ம் ம் ம்
எங்களுக்கு நல்ல சந்தோஷம். இங்கே இருக்கக்குள்ள தெய்வம் நிறைய சனம், முருகன் அருள் கிடைக்கும், நல்ல இதண்டு வந்து வந்து நாங்கள் இந்த முறை வந்து நல்ல நல்ல சந்தோஷமாகவும் கடவுளை வந்து சந்திச்சிட்டோம் என்ற ஆசையும்.
அந்த ஏதோ ஒரு ம்
எவ்வளோ எவ்வளோதான் நாங்கள் தூரம் இருந்தாலும் எங்களோட ஊரில் வந்து இருந்து நாங்கள் எங்களோட திருவிழாக்களை பார்த்து சொந்த பந்தங்களை கொண்டாடி சாமிகளை கும்பிட்ற போல வரம் கிடைக்காது.
கிடைக்காது உண்மை. இப்ப கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? நான் அம்மா அப்பா எல்லாம் வந்திருக்கிறேன், உங்க பாருங்க கலாச்சார உடுப்போட வந்திருக்கீங்க. ஏன் நீங்க வேற இல்ல அப்படி விருப்பம் இல்லையா உங்களுக்கு அப்படி போட? எவ்வளவு அழகா இருக்குன்னு தானே கலாச்சார உடுப்புகளை வேட்டி இதெல்லாம் போட்டுட்டு வேற பிடிக்காது உங்களுக்கு?
என்னது? போட்டுக்கொண்டு தான் விருப்பம் தான், ஆனால் போட்டுக்கொண்டு வரல.
ஏன் போட்டு கொண்டு நம்ம போடணும்னு சொன்னா அப்ப போடணும்னு சொன்னேன்.
இல்ல, அதுவும் சொல்லல போட வேணாம், நான் தான் போடல.
ஆஹ் சரி, தொடர்ந்து வருவீங்களா? நீ கட்டாயம் எங்கட கலாச்சார உடுப்போட வரணும், சரிதானே?
ஓ. ஓ, வரும்.
அது வடிவாகவும் இருக்கும். எங்கண்ட நாங்க எங்கண்டிய நாங்கள் விட்டு கொடுக்க கூடாது தானே?
உண்மைதான்.
ஆஹ் அப்ப போட்டுட்டு வரணும், சரிதானே?
கண்டிப்பா.
எப்படி இருக்கு எங்க இடம் கோயில் எல்லாம்?
வடிவா இருக்கு, நல்லா அழகா இருக்கு.
ம் அங்க எப்படி இருக்கா?
எப்படி இங்க இல்ல.
அங்க இல்ல.
இல்ல இல்ல. ஓ.
ஒரு மாதத்துக்கு முதல்ல இங்க வந்து நின்றுடணும், நல்ல தொடங்கும் முதல்.
ஓகே, கண்டிப்பா வரோம்.
ஆஹ் நீங்க கட்டாயம் வரணும், கட்டாயம்.
ஓ, வாரம்.
நான் அடுத்த திருவிழா இந்த இந்த திருவிழாக்கு இப்ப அடுத்த நாள் நாளைக்கு நாளைக்கு இந்த திருவிழா எதுலயே ஒரு நாள் பாப்பேன் உங்களை. கலாச்சார உடுப்போட வரணும், வேட்டி ஷர்ட்டோட, சரிதானே? கட்டாயம். இல்லைன்னா வீடியோ எடுத்து போடுவேன் கட்டாயம். சரி, ஓகே. ம் உங்களை எல்லாருமே சந்திச்சது உண்மையா எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. நன்றி. கோயில் கொடியேற்றம் எல்லாம் நல்லபடியாக நடந்தது. உள்ளே இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே இப்ப பூசையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு இப்ப அன்னதானத்துக்காக வந்துட்டோம். இப்ப நல்லூர்ண்டாலே அன்னதானத்துக்கு ஒரு குறை இல்லாம இருக்கும். அன்னதானத்துக்கு மக்கள் அந்த வெயில்லையும் அந்த பாருங்க எங்க எல்லாம் போய் போய் எவ்வளவு லைன்ல நிக்கணும். இந்த அன்னதான மடம் இல்லை, எல்லா அன்னதான மடத்திலையும் பக்தர்களோட கூட்டம் அலமோதி கொண்டே இருக்குது. சாப்பிடுமா வேண்டாமா அப்படின்ற ரெண்டுமே வராது, கட்டாயம் சாப்பிட்டுதான் போகணும் அப்படின்ற மாதிரி இருக்குது இந்த வெயிலுக்குலையும். சரி, பரவாயில்லை, பாப்போம். இந்த திருவிழாவுக்கு பாத்தீங்கன்னா புலம்பெயர்ந்த தேசத்துல இருந்து நிறைய பேர் வந்திருந்தவைகள். ஆனா அவர்களோட சேர்த்து அஹ் வெளிநாட்டவர்களும் வந்திருக்கிறாங்க. இங்க பாருங்க எவ்வளவு ஆர்வமா நல்லூர் கோயில் இப்ப கொடியேறும்னு பார்த்துட்டு எல்லாருமே வந்து வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதோட இங்க நிறைய மக்கள் எல்லாமே இந்த வெயிலுக்குள்ள கூட முருகனை தரிசிக்கணும்னு வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பாருங்க. அஹ் நல்லூர் கோயில்ல திருவிழா தொடங்கினாலே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஒரு வித்தியாசங்கள் கொண்டு வருவாங்க. அது வளமையா இருக்குது. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த முறை இந்த நுழைவாயில் இருக்கு தானே, கோயிலுக்கு வரக்கூடிய அந்த முன்னுக்கே இருக்கக்கூடிய இது கொஞ்சம் வித்தியாசமா மாத்தி இருக்கிறாங்க. இந்த வரும்போதே கோயில் மணி எல்லாம் போட்டு நாங்க அதை அடிச்சுட்டு கூட எங்க உள்ளுக்குள்ள வரக்கூடிய மாதிரி இருக்குங்க. அப்படி இருக்குது. எல்லாருமே ஆசைப்பட்ட மாதிரி எல்லாருமே அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னா அங்க கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய மாதிரி தான் அடிக்கணும். ஆனா இங்கேயே எல்லாரும் வரும்போதே நாங்க வந்துட்டோம் அப்படின்னு முருகனுக்கு ஒரு இது சொல்லக்கூடிய மாதிரி முன்னுக்கே கிடக்குது. இந்த பாருங்க, போற வார எல்லாருமே இதை அடிச்சு அடிச்சுட்டு தான் போறோம். இங்கால இந்த பந்தல்கள்ல தண்ணி பந்தல், அந்த மற்றது ரிங்ஸ் எல்லாம் சரி எல்லாமே இங்க கொடுத்து கொண்டு இருக்கணும்ல. எல்லாருமே இங்க இருக்கணும். ஆனா பாதி பேர் அங்க சாப்பாட்டுக்காக போயிட்டோம் அன்னதான மடங்களுக்கு.
இன்றைக்கு நல்லூர் ஆலயத்தினுடைய முதலாவது திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதோட இன்றைக்கு கொடியேற்றம் நடைபெற்றது. நிறைய பக்தர்கள் இன்றைக்கு வந்திருந்தவியல். இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் மட்டும் இல்லாம புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து நிறைய பேர் வந்திருந்தவியல். அவை எல்லாமே பார்த்திருந்தாங்க. கதைக்கேளுமானாக்களோடையும் கதைச்சிருந்தாங்க. எங்க காணொலியில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டாயம் நீங்களும் கட்டாயம் எங்க கோயிலுக்கு வாங்க. என்ன நிறைய பக்தர்கள் வரணும், உங்களோட சொந்தக்காரர் வேணும், உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் வேணும், எல்லாரும் இங்க சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்க பார்க்க இவ்வளவு சந்தோஷமா இருந்தது. இவ்வளவு மக்களை நிறைய நாளைக்கு பிறகு இங்க நாங்க பாக்குறோம் அப்படின்றது. இன்றைக்கு மட்டுமில்ல, தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல பக்தர்கள் இன்னும் அதிகரிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கட்டாயம் நீங்களும் வாங்க, நாங்களும் வருவோம். உங்களோட சின்ன ஆக்களை கூட்டிட்டு வாங்க. போன முறையை விட இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமா எல்லாரையும் சந்திச்சு கதைப்போம் அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்கிறோம். என்னென்ன விஷயம் அப்படின்றது எல்லாமே நாங்க வரக்கூடிய காணொலியில உங்களுக்கு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காம நீங்களும் வாங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்.